எல்லோருக்கும் வணக்கம். என்னென்னா, இந்த வருஷத்தோட முன்பனிக்கால குளிர் வந்து முடிவுறும் தருவாயில் இப்படி ஒரு மார்கழி அந்தியில் நம்ம வந்து அப்பன் திருவடியை பேசுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு பனியும் குளிரும் மட்டும்தான் நான் வந்து உணர்ந்ததும் பார்த்தது. ஆனால் அதை வந்து அப்பன் திருவடி மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலம், நான் இன்னும் அது போனதில்லை கேதார்நாத், கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலத்தில் உள்ளுக்குள்ளே பயணம் செய்கிறதுக்கு அந்த பனியும் குளிரும் தான் சித்திரங்களாக வரைஞ்சி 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 என்னை வந்து அந்த நாவலை வாசிக்கிறதுக்கு ஏதுவாக இருந்ததுன்னு எனக்கு தோணுது. இப்போது மஞ்சுநாத் எழுதிய இந்த அப்பன் திருவடி ஏன் வந்து முதல்ல நான் சுருக்கமாக தான் பேச போகிறேன். ஏன்னா இந்த காலத்துக்கு ஏன் தேவை அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். ஒரு படைப்பை நவீன இலக்கியத்தில் வந்து நம்ம இது வரைக்கும் சொல்லாத ஒரு உணர்வாக இருக்கலாம், இல்லை சொல்லாத களமாக இருக்கலாம். ஆனால் காலத்துக்கு இது ஏன் தேவைன்னு பார்க்கணும். அது சுருக்கமாக சொன்னால், பெருந்தொற்றுக்கு பின்னால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து எந்த கோவிலுக்குமே நம்ம வந்து விசேஷ நாட்களில் போக முடியாது, விடுமுறை நாளில் போகவே முடியாது. இங்கே இருக்கிற வடபழனி முருகன் கோயில் இருந்து, கபாலீஸ்வரர் கோயில் இருந்து, ஸ்ரீரங்கம், திருப்பதி, குருவாயூர், பழனி, திருவண்ணாமலை எங்கேயுமே போக முடியாது. ஆயிரக்கணக்கில் வரிசை. ஆனால் இதுவே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் அப்படி இல்லை. நம்ம ரொம்ப ஒரு இயல்பாக போயிட்டு ஒரு கோயிலை வந்து நம்ம கிட்ட வரைக்கும் போயிட்டு வரலாம். இன்னைக்கு அப்படி இல்லை. இது ஏன் அப்படின்னு ஒன்று பார்க்கணும். நான் ஆராய்ச்சி பண்ணின வரைக்கும் என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ யாருக்குமே வந்து ஒரு சாகச மனநிலைக்கு வந்துட்டாங்களோ, அட்வென்ச்சர் மைண்ட் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை வந்து இந்த ஊடகம் கொண்டு வந்துருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வாகனம் எல்லா காலத்துலேயுமே இருந்துச்சு. ஏன் அப்போ போகாத இவங்க இப்போ போகிறாங்க? இல்லை அது புனிதமாக பார்க்குறாங்களா, இல்லை ஒரு யாத்திரையாக பார்க்குறாங்களா? அதுவும் காரணம் கிடையாது. அப்படி ஒன்றும் ஆன்மீகமும் பக்தியும் பெரிய இல்லை. அப்புறம் ஏன் வந்து இதை இவ்வளவு தூரம் கூட்டம் போடுறாங்க? இந்த இதிலப்ப பார்த்தா கூட, புத்தாண்டப்ப பார்த்தா கூட பீச்சில் அவ்வளவு கூட்டம். அங்கே என்னத்தை சாதிப்பாங்க? கடலை ரசிக்கிறாங்களா? கடல் அலையை ரசிக்கிறாங்களா? ஏன்னா எனக்கும் பாஸ்கர் சிங் சாருக்கெல்லாம் தெரியும், ஒரு நாய் நண்டை துரத்துறதையோ இல்லை பூனை நண்டை பிடிக்கிறதோ நாங்கள் பார்த்துருக்கோம். இதே மெரினாவில் பார்த்துருக்கோம், எவ்வளவோ தடவை பார்த்துருப்போம். இவங்களுக்கெல்லாம் தெரியும், அம்மாவுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு அந்த கூட்டத்தில் நம்ம ஏதாச்சும் ரசிக்க முடியுமா? ஏன் அவ்வளோ கூட்டம் போகிறாங்க? அரசு வேண்டான்னு சொல்கிறப்பெல்லாம் போய் அவ்வளோ கூட்டத்தில் ஏறாங்க. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். அந்த நடிகர் அவ்வளோ திரைப்படத்தில் நம்ம அழகாக ரசிச்சிட்டோம், அவ்வளோ பேட்டிகள் இருக்கு அவருது. ஏன் போகிறாங்க? வாழ்நாள் கனவு மாதிரி போய் போய் ஏறுறாங்க. ஒரு இடத்துக்கு போய் ஏன் குவிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் மஞ்சுநாத் ஏன் எழுதுனாருன்னு நமக்கு புரிதல் வரும். அந்த காலத்தோட தேவை தான் இந்த அப்பன் திருவடி. இது வந்து நம்ம சமதளத்தில் இருக்கிற ஒரு இடத்த மட்டும் போய் அவங்க அப்படி குவியறது இல்லை.
அதாவது குறிப்பிட்ட சீதோஷ நிலையில் குறிப்பிட்ட சூழலில் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய மலை பிரதேசமான கேதார்நாத் மாதிரியான ஒரு பகுதிக்கும் மக்கள் போய் குவிஞ்சு அந்த பகுதியுடைய புரிஞ்சுக்காம அங்கே குறிப்பிட்ட காலம்தான் உகந்ததாகவே சொல்லியிருப்பாங்க. அதையும் மீறி அங்கே போய் அந்த ஊரை, அந்த நிலத்தை, அந்த புனிதமான அந்த கேதார்நாத் மாதிரியான கோயிலை அங்கே குறிப்பிட்ட காலத்தில் போக வேண்டிய இதையே எதையுமே புரிஞ்சுக்காம அங்கே வந்து போய் குவிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பெரும் புதிராக இருக்குது. இது இந்த காலத்துக்கு தேவையான ஒரு நாவலாக தான் நான் முதல்லயே உணர்ந்துக்கிட்டேன். படிக்க ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு அழகான ஒரு வரியை எழுதுறாரு அவர். என்ன எழுதுறாருன்னா, கண்ணுக்கு தெரிந்து அனுமானித்து நம்ம நம்பி பார்க்கறது வந்து எல்லாமே பொய், இது வந்து இயற்கை வந்து அதை எல்லாம் ஏமாற்றி விடும் அப்படின்னு ஒரு வரி அந்த நாவல்லையுமே அவர் வந்து ஒரு உரையாடல் அந்த வரி அழகாக வருது. இப்போ கதைக்கு வருவோம். இப்போ கேதார்நாத் மாதிரி ஒன்று வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த நாவல் படிக்கும் போதே நான் அவ்வளவு விஷுவலைஸாக இருக்கிற காட்சிபூர்வமாக இருக்கிறதெல்லாம் நிறைய பார்த்தேன். இப்போ இவர் வந்து ஒரு வடிவத்தை தேர்ந்தெடுக்கிறார் இந்த நாவலில் சிறப்பாக. என்ன அப்படின்னா, இரண்டு பாத்திரங்கள் முதல் முறையாக தமிழுக்கு ஒரு பெரிய நாவலில் தமிழர்கள் அல்லாத பாத்திரங்கள், இரண்டு பேருமே தமிழர்கள் அல்லன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் இராணுவ அதிகாரி சுருளிச்சாமி, இன்னொருத்தர் வந்து குதிரைக்காரர், மட்ட குதிரை கொண்டு போகக்கூடிய மாதவ். இந்த இரண்டு பேருமே தமிழர்கள் அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா அப்படின்னா எனக்கு இல்லைன்னு தான் தோணுது. இவங்களை பற்றி ஒரு நாவலாகவே வச்சுக்கலாம். ஏன்னா மற்றபடி நம்ம எழுதுவோம், அஜிதன் எழுதின மைத்திரியோ எல்லாருமே இங்கிருந்து போய் அந்த நிலத்தில் பயணம் செஞ்சவங்களா இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே அவங்க தமிழர்கள் அல்ல அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொன்று என்னென்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கான உரையாடல் வழியாகவே இந்த கதையை சொல்கிறார். இவ்வளோ பெரிய கதை அது. கேதார்நாத் மாதிரியான ஒரு நிலத்தில் ஒரு வகையான மேக வெடிப்பு வந்து பனிப்பாறைகள் உருகி ஒரு ஆற்றில் வெள்ளம் வந்து இவ்வளவு இருக்கிற இடத்துல ரெண்டு பேர் சிக்கலான நேரத்தில் உரையாடல் வழியே சொல்றார். இதுக்கும் ஒரு காரணத்தை நான் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா சமீபத்தில் நம்ம மாதிரியான படைப்பாளிகள், வாசகர்கள் எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, படைப்பு அவ்வளோ ஈஸி எழுதிடவே முடியாது. ஏன்னா கேதார்நாத் மாதிரி ஒன்றை வந்து 1000 வீடியோக்கள் இருக்கு நமக்கு. அதில் காட்டாத ஒன்று நம்ம அதுக்கு சொற்கள் வேணும் நமக்கு. எப்படி எழுதுவீங்க? அதை நம்ம காட்சிபூர்வமே பார்த்துடலாமே. மந்தாகினி நதின்னு ஒரு நதி இருக்கு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நதி. அதுதான் கேதார்நாத்தில் முக்கியமான ஒரு இடம். சோராபாடின்னு இவர் எழுதுறாரு. ஆனால் மற்றபடி அதனுடைய தகவல் சோராபாரி அப்படின்னு இருக்கு, சோராபரி அப்படின்னு இருக்கு. இவர் வந்து நாவலில் சோராபாடின்னு தான் எழுதுறாரு. இப்படியான இரண்டு இடங்கள் தான் முக்கியம். இந்த மந்தாகினி நதி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச நதி அது. என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு இடத்துல சோராபாடியில உற்பத்தியாகி கீழே வந்து ருத்ரப்பிரயாகைங்கிற மாதிரி ஒரு இடத்துல அலக்நந்தாங்கிற ஒரு இடம், அலக்னா அலைன்னு நினைக்கிறேன், அலையோட போகிற ஒரு ஆறா தெரியல, அவர் மஞ்சுநாத் பின்னால் விளக்கம் சொல்லுவார். அலக்நந்தாவில் கலந்து கங்கைக்கு முக்கியமான மூல ஆறு அது. கங்கையோட வெள்ளத்துக்கெல்லாம் காரணமான ஒரு ஆறா மாறக்கூடிய மந்தாகினி. எல்லாத்துக்குமே தெரியும் மந்தாகினின்னா இந்தியில எல்லாம் நிறைய ஹீரோக்களே பாடியிருக்காங்க மந்தாகினி. அது இந்த மாதிரி எனக்கு சொல்ல தெரியல. அப்படியான ஒரு முக்கியமான நதி அது. அந்த நதியை அவ்வளவு காட்சிபூர்வமாக நமக்கு யூடியூப்ல அதுலேயும் இருக்கு. அதையும் மீறி ஒரு ரைட்டர் எப்படி எழுதிடுவார்? அதுக்கான சொற்களுக்கு எங்கே போகிறது நம்ம இதுக்கு வந்து? அதனால தான் நான் யோசிச்சேன், மஞ்சுநாத் வந்து மிகச்சிறப்பாக இரண்டு உரையாடல் வழியாக கதையை சொல்றாரு. ஏன்னா விவரணையை அதை அவ்வளவு நம்ம எழுத முடியாது. அதை மீறி அவ்வளவு காட்சிபூர்வமாக உள்ள கிடக்குது. இப்போ நம்ம இதையே பார்த்து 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 இப்போ வந்து எல்லா இடங்களையுமே நம்ம வந்து எந்த அளவுக்கு வச்சிருக்கிறோங்கிறது தான் இந்த அப்பன் திருவடி சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு படுது. இராணுவ அதிகாரியான சுருளி சாமியும் மாதவ் அப்படிங்கிற மட்டக்குதிரை ஓட்டக்கூடிய ஒருத்தரும் அந்த கேதார்நாத்தை பற்றி மிக நுட்பமான உரையாடல் வழியாக இந்த கதை முன்மொழியப்படுகிறது. ரொம்ப நுட்பமாக இருக்குது. சில இடங்கள் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அங்கே அந்த மாதிரி ஒரு மலை பிரதேசத்தில் எப்போ மழை பெய்யி எப்போ கிளைமேட் மாறும்னு அது எல்லாத்தையுமே ஏமாத்திரும். ஆகாயமும் எப்பவுமே கருமுகில்கள் திரளும், மழை பெய்யாமல் போயிட்டு இருக்கும், நம்ம உணரவே முடியாது. இப்போ வந்து இந்த காற்று அடிக்குது, இது வந்து நம்ம உணர்ந்தலாம், இந்த மழை வரும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பருவமழையும் நமக்கு தப்பித்தான் பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழலியல் பிரச்சனையும் அந்த நாவலில் கூடவே வந்துகிட்டு இருக்கு. அப்பன் திருவடியில் ஒவ்வொரு இடங்களையும் வந்துட்டு இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுக்கும்போது மஞ்சுநாத் இந்த புக்கை கொடுக்கும்போது ஓ இது ஏதோ சிவலிங்கத்தை ஏதோ கீழே மண்டிக்கிட்டு ஏதோ அந்த ஒரு பிம்பம் எனக்கு உருவாயிருச்சு. ரொம்ப தயக்கத்தோடு எடுத்து படித்தேன், என்னடா இது இது எப்போ படித்து முடிக்கிறது அப்படின்னு ஓட்டு. அப்புறம் படிக்க படிக்க தான் தெரிஞ்சது இது அதெல்லாம் இந்த நாவல், இது பக்திக்கான எந்த இதுவுமே இல்லை, டைட்டில் தவிர பக்திக்கான எந்த விஷயமே இல்லை, இது பெருசாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம், காலத்துக்கான விஷயத்தை இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. இப்போ இந்த சுருளிசாமிக்கான என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் வந்து ஒரு பெரிய பெரு வெடிப்பு, மேக வெடிப்பின் பின்னால் மந்தாகினி நதி வெள்ளம், நிறைய சேதங்கள், அங்கே இருக்கிற கிராமங்களை எல்லாம் பயங்கரமாக அடிச்சிட்டு போயிடுச்சு. உத்தரகண்டில் பயங்கர சேதத்தில் மாட்டிக்கிட்ட இரண்டு பாத்திரங்கள் தான் பிரதானமாக வருது. இதில் அந்த அவங்க பேசுகிற விஷயங்கள்ல தான் இதுக்கு முன்னால் என்ன நடந்ததுன்னே நான் யூகிக்க முடியும், வாசகரான நான் வந்து யூகிக்க முடியும். அப்படி ஒரு தொனியில் அவர் எழுதியிருக்கார், இதைய மிக சிறப்பாக சொல்லியிருக்கார். இப்போ இதில் அவங்க பேச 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 விதவிதமான பாத்திரங்கள் அறிமுகமாகி வருது. ஒன்று வந்து சுருளி சாமியுடைய மனைவி, காணாமல் போன மனைவி, பெண், சின்ன பெண், இவங்க வந்து என்னானாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நாவலில் ஒரு எதிர்பார்ப்பில் நமக்கு கொடுக்குது. இதை மீட்கிறதுக்காக யாரை அவர் ஒரு குதிரைக்காரனை தான் அவர் வந்து நியமிச்சிருக்காரு. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு மந்திரி வந்துடுறாரு, அவரை காப்பாற்ற வேண்டிய சூழல். அவர் ஹெலிகாப்டரில் தன் குடும்பத்தை விட்டுட்டு நாட்டுக்காக அந்த மந்திரி காப்பாற்றுறதுக்காக போயிடுறாரு. இதுதான் துவக்கத்தில் வரக்கூடிய ஒரு வகையான அத்தியாயங்களில் நம்ம வந்து கதையை உணர்ந்து உள்ள பயணம் செய்கிறோம். இப்படி போகும்போது இந்த மனைவி குழந்தை என்னானாங்க சுருளிச்சாமிக்கு, அதை காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல மாதவை வச்சிருந்திருக்கார். இப்போ மாதவே ஒரு இடத்துல அபாயத்தில் இருக்கிறான். இப்போ என்னாச்சுங்கிற ஒரு நல்ல எதிர்பார்ப்போட இந்த நாவல் போயிட்டு இருக்கு. அந்த கதையை நான் சொல்ல போறதில்லை, ஏன்னா அது என்னாச்சுன்னாவே கதை முடிஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய நாவலில் என்னாச்சுன்னு தெரியும். இதில் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, விதவிதமான புது புதுப்பான நம்ம அறியாத ஒரு கேரக்டர். அங்கே வந்து ஒரு சாமியார் வர்றாரு. அவர் வந்து நாணயத்தில் இருக்கிற 15 மொழியுமே பேசக்கூடிய ஒருத்தர். அதனால அவருக்கு வந்து எல்லாருமே தன்னுடைய ஊரா நினச்சிக்குவார். இப்போ நம்ம போனால் அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு நினச்சிக்குவோம். மராத்திக்காரங்க ஒருத்தவங்க போனால் மராத்தி மகாராஷ்டிரவங்கன்னு நினச்சிக்குவாங்க. இப்படி நாணயம் ஒரு ரூபாய் நோட்டில் இருக்கிற 15 மொழியும் பேசக்கூடிய ஒரு பாத்திரம் வருது. இப்படி விதவிதமான பாத்திரங்களோடவே இந்த நாவலை வந்து அவர் சிறப்பாக சொல்லிகிட்டே போறார். இதில் முக்கியமாக என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல மலையில ஒரு கேதார்நாத் மாதிரி இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. இவங்க ஒரு மந்தாகினி மாதிரி ஒரு நதியை கடக்கணும், பாலங்கள் அடித்துட்டு போயிருச்சு, குதிரைகளை வேற காணாம். அவருக்கு அந்த குதிரைக்காரருக்கு ரொம்ப நானும் 140 கிலோ சுமக்கக்கூடிய முக்கியமான குதிரையும் காணாம். இப்படி ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்து இந்த நாவலை நகர்த்துறார். ஆனால் அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிய சொற்கள் எல்லாம் அவர் நகர்த்தவே இல்லை. ஒரு பொய்ட்டிக்கான ஒரு கவித்துவமான ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, படிப்பதற்கு நிறைய நேரத்தை கோரக்கூடிய ஒரு வகையான மொழிநடையில், அடர்ந்த மொழிநடையில் தான் அது எழுதிட்டே போறார். நம்ம வந்து அந்த பனியும் குளிரையும் நாம போக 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 உணர்ந்துக்கிறோம். நம்ம இப்போ வந்து கேதார்நாத்தில் மாட்டிக்கிட்டோம், அங்கே இருக்கிற கோவிலோ இது எல்லாமே நமக்கு மறைஞ்சு போயிடுது. இப்போ இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வகையான எதிர்பார்ப்பை கொடுத்து இந்த நாவலை எழுதிக்கிட்டே போறாரு. நிறைய தத்துவார்த்தமான வார்த்தைகள், வாக்கியங்கள் இதில் இருக்கு. ஒரு இடத்துல சொல்றாரு அவர், பேரழிவிலிருந்து மீள்பவன் வாழ்வதில்லை, மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறான்னு ஒரு வரி சொல்றார் ஒரு இடத்துல. இது எவ்வளவு இது இப்போ இருக்கிற நம்ம மேற்குலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் பொருந்து. நிறைய இடங்களில் யுத்தம் நடக்குது, அங்கிருந்து மீண்ட ஒருபோதும் அப்படி வாழவே முடியாது. ஏன்னா இரண்டாம் உலகத்தப்ப நம்ம ஹிட்லர் இதுல எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளோ சினிமா படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், புத்தகங்களில் படிச்சிருக்கோம். அவங்க கடைசி வரைக்கும் மீளவே இல்லை, மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒரு வாழ்வை தான் வாழ்றாங்க அப்படின்னு. அவர் ரொம்ப பொய்ட்டிக்கான அது வந்து ஒரு வழி நிறைந்த சொற்களை வார்த்தைகளை எல்லாம் வந்து மஞ்சுநாத் இதில் வந்து எழுதிக்கிட்டே வர்றார். அதே மாதிரி டைம் ஆயிடுச்சு இல்லை. அதே மாதிரி வந்து இதில் இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுருளிச்சாமி வந்து பெயர் தான் சுருளிச்சாமியை தவிர அவர் வந்து ஒரு இராணுவ அதிகாரி. அந்த பாத்திரங்கள் வந்து தன் மனைவி பெண் இளம்பெண் காணாம போனதுக்காக அழுகுது, அதே சமயம் ஒரு நாட்டுக்கான ஒரு வீரத்தோட ஒரு நிலையில பேசுது. அந்த வித்தியாசங்களை வந்து இவர் வந்து உரையாடல்களில் ரொம்ப நுட்பமாக அது படித்தா தான் தெரியும், தனித்துவமாக காட்டிக்கிட்டே போறார். ஏன்னா ரெண்டு பேர் பேசிக்கிட்டு போகிறதான் கதை அப்படிங்கும்போது நம்ம எப்படி கண்டுபிடிப்போம், இவர் பேசுவதற்கு அவர் பேசுவதற்கான அந்த தொனியை வந்து இந்த நாவல் முழுக்க உரையாடலில் ரொம்ப ஒரு நுட்பமாக ரொம்ப நல்லா சொல்லிட்டு வர்றார். அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் எந்த இடத்துலையுமே ஆன்மீக யாத்திரையாவோ பக்தியாவோ இவர் காட்டல. அதுதான் இந்த நாவலோட மிகச்சிறந்த சிறப்புன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்படி அப்பன் திருவடின்னு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு எதையுமே வரல. அந்த மூலவர் ஏதோ ஒரு இடத்துல தீபாராதனை காட்டுறதோட சரி கோயிலை நடை சாத்திடுறாரு. அது நமக்குமே ஒரு வந்து இது புதுசான ஒரு அனுபவத்தை கொடுக்கறதா இருக்குது. ஏன்னா அதுலேயே சுற்றிக்கிட்டு இல்லாமல் அதுக்கும் பின்னால் வந்து அந்தந்த இடங்களுக்கு போகிறது அது ரொம்ப ஒரு வரைபடம் மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு போறார். அது இந்த நாவல் படிக்கும்போது தான் அந்த கேதார்நாத்தில் நம்ம மாட்டிக்கிட்டா எப்படி இருக்குங்கிற ஒரு நுட்பமான துணியை சொல்லுது. இறுதியாக ஒன்று, இது ஒரு இந்த நாவல் வந்து இந்த காலத்துக்கு தேவையாக எனக்கு நான் வந்து உணர்ந்தேன் படிக்கும்போது. இன்னொன்று வந்து இது வந்து இப்போ இந்த யூடியூபர் காலத்தில் நம்ம இருக்கிற ரீல்ஸ் காலத்தில் இருக்கும்போது அதை மீறிய நல்ல சொற்கள் இல்லை வடிவமைச்சிருக்காரு அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுதான் இந்த நான் இவருடைய மொழிநடைக்கான ஒரு பெரிய உதாரணமாக நான் வந்து இதை இந்த இடத்துல எடுத்துக்கிறேன். இன்னொன்று வந்து இவர் கடைசியில் முடிக்கிறார். முடிப்பதற்கு கொஞ்ச நாள் ஒரு வாக்கியம், அருமையான வாக்கியம் சொல்றார். வாழ்க்கை தான், வாழ்க்கையை மீறித்தான் வந்து ஆன்மீகமும் பக்தியும், வாழ்வதற்குத்தான் ஆன்மீகமும் பக்தியுமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதுதான் இந்த நாவலோட மொத்த அம்சமே. நீ ஒரு இடத்துக்கு போற, இவ்வளவு கூட்டம் போகக்கூடிய இது மாதிரியான இடங்களுக்கு நீ வாழணும். உனக்கு ஆன்மீகம் பக்தியெல்லாம் அடுத்த பட்சம். நீ முதல்ல வாழ்க்கைக்கானது, நீ வாழ்க்கை தான் உனக்கு முக்கியமே தவிர ஆன்மீகமோ பக்தியோ எதுவுமே அந்த இது கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த நாவலை கொண்டு வர்றார். அதுதான் இந்த எனக்கும் நானும் அந்த இடம், இந்த வரியை அவர் சொல்லாமல் இருந்தாலும் நான் வந்து சேர்ந்த இடமும் இதை வாசிக்கிற வாசகன் உணரக்கூடிய இடமாவும் இதுதான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒரு நல்ல நாவல். இந்த புத்தக கண்காட்சியில் வந்து நிச்சயமாக கவனம் பெறணும். அது வந்து கவனம் பெறணும். அதே மாதிரி இதுக்கு நிறைய விருதுகளும் காத்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தலைப்பு மட்டும்தான் நமக்கு வந்து அப்பன் திருவடியின் உடனே ஒரு இது கொடுத்துருச்சு. அது என்ன அர்த்தத்தில் அவர் வச்சிருக்காருன்னு தெரியல. ஏன்னா மஞ்சுநாத் வந்து நிறைய யாத்திரை போனவரா மாதிரி அது மூலம் நான் கேள்விப்பட்டேன். இன்னொன்று வந்து அவர் ஒரு எனக்கு வந்து பறவைகள், ஒரு மரங்கள், செடி கொடி இதில் ரொம்ப ஆர்வம் உண்டு. அது மாதிரி அவர் வந்து ஒரு சித்த வைத்திய மருத்துவராகவும் நிறைய மூலிகைகளை பற்றி தெரிந்தவராகவும் இருந்திருக்காரு. இதில் வந்து நிறைய சிதடி இந்த மாதிரியான ஒரு வெள்ளாட்டுக்கு மேலே போடுற ரஜை இப்படியான வார்த்தைகள்லாம் இருக்குது. அதை நம்ம தேடுறதுக்கு ஒரு பயணம் செய்யணும். அதெல்லாம் ரொம்ப நுட்பமான அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எழுதி அந்த களத்தை நமக்கு நிர்மாணித்து எழுதியிருக்காரு. இது ஒரு நல்ல நாவல். நான் சமீபத்தில் படித்த ஒரு நல்ல நாவல். இதை வெளியிட்ட எதிர் வெளியீட்டுக்கும் பாராட்டுக்கள் தெரிவிக்கணும். இந்த வாய்ப்பை வழங்கிய எனக்கு மஞ்சுநாத் அவர்களுக்கும் எதிர் வெளியீடு பதிப்பகத்துக்கும் மிக்க நன்றி.